என் ஹஸ்பண்ட் பாருங்களேன், விசில் மேலே விசில் விட்டுட்டு அவர் மட்டும் உட்காந்துட்டு இருக்காரு. சமையலை வந்து ஹஸ்பண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. அநேகமாக சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். பால் வந்துச்சா பாலும் வாங்கி வச்சுட்டாங்க.
என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாவே இதுதாங்க ஏதாவது வெரைட்டியாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட பாருங்கள் ஆலு பூரி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் நான் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சுட்டு போகலான்னு நினச்சேன். பட் ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், ஏன்னா அவர் வந்துட்டு வீட்டில் இருக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. சும்மா நம்ம எடுபடி வேலை அந்த மாதிரி தான் நான் பண்ணி கொடுப்பேன் அவங்களுக்கு. மற்றபடி டேஸ்ட்டு வைஸும் சூப்பராக இருந்துச்சு.
அப்படியே சாப்பிடலாம் தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் மசாலா கறி கூட பண்ணோம். என் பையனுக்கு அப்படியே தான் நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் ஆனால் கறி எடுத்துக்கிட்டோம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒன்று கொஞ்சம் டைமு தான் எடுத்துச்சு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செய்யும்போது டைம் கொஞ்சம் எடுக்குது. வேறு ஏதாவது பண்ணுனா சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணி அதை ரெடி பண்ணணும் இல்லையா, அதனால் சமைக்கிறது என் ஹஸ்பண்ட் தான். கை தெரியுதுங்களா?
சூடு.
எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் என் பையனுக்காக நான் குட்டியாக ஒரு டீ வச்சேன்னா அதுதான் இது. ரொம்ப குட்டியாக இருக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க ஹஸ்பண்ட். பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்குது சொல்லுங்கள். மசாலா கறி, உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு அப்படியே வச்சிட்டோம். புதினாலாம் போட்டிருக்கோம். ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங்குக்கும் சேர்த்தே வச்சிட்டோம். நாங்கள் மட்டும் தானே, 3 பேர் தானே, அதான் கரெக்டாக இருக்கும். ஈவினிங்க்கும் சேர்த்து வச்சதுனால லன்ச் மட்டும் வேறு ஏதாவது பண்ணிவிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் சேம் தான். என் ஹஸ்பண்ட் சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க கிச்சனில். நான் ஏதாவது பண்ணேன்னா வச்சுக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க்கில் வந்துட்டு ரொம்பவே கான்ஷியஸாக இருப்பாங்க. சூப்பராக வருது பாருங்களேன் பொங்கி. ஈவினிங் டைம் வெளியில் எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
நல்லா இருக்கு. ஆக்சுவலி இன்றைக்கி சண்டே ஈவினிங் நாங்கள் பார்க்குக்கு வந்திருக்கோம். பையனை கூட்டிக்கிட்டு பாருங்கள், பார்க்காண்டி கடை நல்லா சேல் ஆகும். இதுவும் நல்லா இருக்கு.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த பார்க்கு. பட் இது வரைக்கும் நாங்கள் வந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக வரோம். நாங்கள் பையனை கூட்டிக்கிட்டு வரோம்.
உட்கார்ற இடம்.
நாங்கள் நினச்சோம் சண்டே எல்லாரும் சன் டிவியில் அண்ணாத்த படத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்கன்னுட்டு. பார்த்தா ஒட்டுமொத்த பர்சனும் இங்கே தான் இருக்காங்க போல இருக்கு. நிறைய பேர் போக போக நல்லா ரஷ் ஆயிருச்சு. ஆனால் கொசு வேறு, மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா இல்லையா, நிறைய தண்ணி மழை இருக்கிறதுனால கொசு, நிறைய கொசு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பையனுக்காக தான் வந்தோம். வெளியில் எங்கேயாவது போகணும் இல்லைங்களா, ஃப்ளாட்டில் இருந்து இருந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வெளியில் கூட்டிகிட்டு வந்தது. ஆனால் நல்லா இருந்துச்சு, பார்க் நல்லா இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவரை விளையாட்டு காட்டுறதுக்கு. நான் அவ்வளோதான் செட்டில் ஆகிட்டேன். என் மடியில் பாப்பா இருக்காங்க. அங்கே சிட்டிங் சேர் இருக்கும் இல்லையா, அதில் நான் செட்டில் ஆகிட்டேன். பையனுக்காக ஹஸ்பண்ட் பாருங்கள் எப்படிலாம் பண்ணுறாங்கன்னுட்டு. நிறைய பேர் வந்துருந்தாங்க. பிகினிங்கில் அவ்வளோவா இல்லை. இதில் என்னென்னா நிறைய லவ்வர்ஸும் வர இருந்திருந்தாங்க. எல்லாம் அந்த மூலை முடுக்கில் போய் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஹஸ்பண்ட் தான் பையனை வச்சுட்டு விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். பொண்ணு ஹஸ்பண்ட் வச்சுக்கிட்டாங்க. பையன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். மாற்றி மாற்றி எங்களுக்குள்ள நாங்களே பிரிச்சுப்போம், கொஞ்ச நேரம் நீ கொஞ்ச நேரம் நானுன்னுட்டு. கொசு வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு இப்போ கொசு கடிச்சா இன்ஃபெக்ஷன் ஆகுங்களா, அலர்ஜி இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. என்ன ஒன்று இருட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ போய் ஆனால் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. தண்ணி இருந்ததுனால தான் கொசுலாம் வந்தது. அங்கே பல பேர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக ஒர்க் பண்ணுறவங்களா என்னன்னு தெரியல, டென்னிஸ்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. பள்ளிக்கரணை பார்க்கு இது சின்ன பார்க்கு தான். எப்படி இருக்குது சொல்லுங்க, சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்குங்களா? தண்ணி இருக்குங்களா? அதோ சொன்னேன் இல்லையா, மழை பெஞ்சு தண்ணி, நிறைய புல்லுங்க தான். வயசானவங்க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும். அவங்க பேசுனதுக்கு நான் தான் கேட்டுட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நாட்டு நடப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அரசியல் பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்க கேட்க நல்லா இருந்துச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. அரசியல் தான் அவங்க அதிகமாக பேசுனது. நானும் அதில் 1, 2 தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். எவ்வளோ எவ்வளோ புல் அதெல்லாம் வெட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பசங்க விளையாடுற இடம் எப்படி இருக்குது பாருங்க.
சூப்பர். கை வைக்கக்கூடாது, கை வைக்க கூடாது. ம்.
நேரம் ஆக ஆக க்ரௌடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்கள்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் கிளம்புற ஸ்டேஜ் வந்துருச்சு. நிறைய கொசு கடிச்சதா குழந்த வச்சுட்டு இருந்தோம். பாப்பா இருக்காளா, அதனால தான் நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு, கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ வெளியில் வரும்போது மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்குது.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி அப்படியே சுற்றிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு நடக்கிறோம். இந்த சைடு தான் நாங்கள் வரலை, வரும்போது அந்த சைடு வந்துட்டோம் நாங்கள். ஸோ போகும்போது லெஃப்ட் சைடு போகிறோம். செம்மையாக இருக்குது பாருங்கள். ரெஸ்ட் ரூம் வரைக்கும் இங்கே இருக்குது. இதுதான் ரெஸ்ட் ரூம். அதை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போகிறோம். பரவாயில்ல, பார்க்கில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்குது. நிறைய மரங்கள் இருக்குது, நிழல் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன்னா எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் வீடியோ ஸ்டார்டிங்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஆனால் நாங்கள் வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ஃபேமிலியாக வரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு எனக்கு. ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிட்டு பையன் போயிட்டே இருக்காங்க முன்னாடி. அவங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு நானும் பொண்ணும் பின்னாடி போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சேறு சகதி வர மழை பெஞ்சு விட்டுதுங்களா, அதனால் ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்க, பழைய ஞாபகம்லாம் வரும் இல்லைங்களா, பழைய படத்தில் இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு எனக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஓல்டு மூவி ஞாபகம் தான் வந்துச்சு. ஏதோ ஒரு குட்டி பறந்து போகுது. சண்டே கூட செம்ம டிராஃபிக். அங்கே பாருங்கள், சிவன் கோவில் தெரியுதுங்களா? வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். சரி சொல்லிட்டு சுற்றி சுற்றுன்னு சுற்றி குறுக்கு சந்தெல்லாம் பூந்து என் ஹஸ்பண்ட் ஒரு வழியாக எங்களை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டாங்க. வேறு எங்கேயாவது வெளியில் போகலாமான்னு நினச்சோம். பட் அதுக்குள்ளே இருட்டு வந்துருச்சுங்களா. குட்டீஸ்க்கு ஃபுட்டு கொடுக்கணும், ஷெட்யூல் இருக்கு இல்லையா, அவங்கள அந்த டைமுக்கு தூங்க வைக்கணும் இல்லையா, அதனால் கிளம்பிட்டோம். பாய்.